வணக்கம் அனைவருக்கும். இன்றைக்கி நான் உங்களுக்காக துளிர்க்கும் அன்பு அப்படின்ற ஒரு அற்புதமான கவிதையை நான் எழுதியிருக்கேன். வாங்க வாசிக்கலாம், ரசிக்கலாம். துளிர்க்கும் அன்பு. நீரோட்டம் உள்ள இடத்தில்தான் வேரோட்டம் இருக்கும். நீ செலுத்தும் அன்பில்தான் தேனாட்டம் இனிக்கும். நீரோட்டம் உள்ள இடத்தில்தான் வேரோட்டம் இருக்கும். நீ செலுத்தும் அன்பில்தான் தேனாட்டம் இனிக்கும். வானத்தில் நட்சத்திரம் நிறைய உண்டு, நிலவு ஒன்றுதான். இந்த உலகில் நிறைய மனிதர்கள் உண்டு, நிலவாக நீ மட்டும் மனதில் உண்டு ஒளியாக. வானத்தில் நட்சத்திரம் நிறைய உண்டு, நிலவு ஒன்றுதான். இந்த உலகில் நிறைய மனிதர்கள் உண்டு, நிலவாக நீ மட்டும் மனதில் உண்டு ஒளியாக. நொடி பொழுதில் இமைக்கும் இமைகளுக்கு தெரியாது, இமைக்கும் கணத்தில் என் இதயம் கனக்கும் என்று. நொடி பொழுதில் இமைக்கும் இமைகளுக்கு தெரியாது, இமைக்கும் கணத்தில் என் இதயம் கனக்கும் என்று. உயிரோட்டமான அன்பை விதைக்கவே நான் நிலமாகிறேன். துளிர்க்கும் இலையாக நீ வளர்வாய் என, என் மனதிற்குள் வருவாய் என உத்தமமான அன்போடு. உயிரோட்டமான அன்பை விதைக்கவே நான் நிலமாகிறேன். துளிர்க்கும் இலையாக நீ வருவாய் என, என் மனதிற்குள் வளர்வாய் என உத்தமமான அன்போடு. கலப்படமில்லா ஒற்றை அன்பை உனக்குள் விதைக்கிறேன், எனக்குள் வளர்வதற்காக என்றும் அன்பின் அசையாத வேரோடு என் தோளோடு தோள் சாய. கலப்படம் இல்லாத ஒற்றை அன்பை உனக்குள் விதைக்கிறேன், எனக்குள் வளர்வதற்காக என்றும் அன்பின் அசையாத வேரோடு என் தோளோடு தோள் சாய. நன்றி, வணக்கம். பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்முடைய சேனலை, karikali Kavi சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, நல்லது, மகிழ்ச்சி, வாழ்த்துக்கள்.